ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு த்ரெட்டு வந்து அடிக்கடி கட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம், என்னென்ன பிரச்சனைனால நமக்கு த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நமக்கு நீடில் வந்துட்டு இங்கே கீழே போய் தட் நமக்கு கீழே வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது நமக்கு இந்த பிளேட்டில் போய் டச் ஆச்சு அப்படின்னா அந்த வந்து நீடில் வந்து எண்டில் வந்து பெண்டாக இருக்கும். அப்படி பெண்டாகி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து த்ரெட் வந்து அடிக்கடி கட் ஆகும். நமக்கு அது என்ன பண்ணணும்னா, நம்ம நீடில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த நீடில் போய் இங்கே கீழே வந்து இந்த பிளேட்டில் டச் ஆகும்போது அந்த பிளேட்டில் வந்து லைட்டாக பிசுறு ஏதாவது இருக்கும், அதோட கார்னரில் போய் டச் ஆகிருக்கும், இந்த பிளேட்டில் வந்துட்டு டேமேஜ் ஆகிருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த அப்போ வந்து நமக்கு அடிக்கடி நூல் கட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பிளேட்டை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பிளேட்டு மேலே உப்பு காகிதம் வச்சுட்டு இந்த ரவுண்டு இருக்குல்ல, இந்த ரவுண்டு இருக்க இடத்த வந்து லைட்டாக நீங்கள் இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு த்ரெட்டு கட் ஆகிற ப்ராப்ளம் சரியாகும். அதுக்கும் மேலே இந்த பிளேட் ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பிளேட்டையே மாற்றிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். தேர்ட் பாயிண்ட் என்ன, அடிக்கடி நூல் ஏன் கட்டாகி வெளியே போகுது அப்படின்றதுனா, நம்ம இந்த நீடில் வந்து இங்கே மாட்டியிருக்க இடத்துல வந்துட்டு நீங்கள் நல்லா நீடில் வந்து உள்ள மேலே ஏற்றி மாட்டணும், கடைசி வரைக்கும் போய் நமக்கு டச் ஆகணும். நம்ம நீடில் வந்து பாதியிலையோ கீழே கொஞ்சம் இறக்கியோ மாட்டியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகும். இந்த நீடில வந்து நல்லா மேலே போய் டச் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து மாட்டுங்க. இது தேர்ட் பாயிண்ட். இன்னொன்று என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பல்லில் வந்துட்டு நமக்கு வந்து மண் இந்த மாதிரி நம்ம கிளாத்தோட பிசுறெல்லாம் போய் நிறைய வந்து ஃபில்லாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டு டூத் ப்ரஷ் இருக்கும், அதை எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் இதில் இப்படி இந்த பிளேட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு, எனக்கு ஆக்சுவலாக பிளேட் டைட்டாக இருக்கனால என்னால் இப்போ கலட்ட முடியல. இந்த பிளேட்டை வந்துட்டு எடுத்துட்டு இந்த பல்லில் வந்துட்டு இதை இந்த இதை வந்து ஜஸ்ட் இப்படி பண்ணிங்கனாலே அதில் இருக்கிற குட்டி குட்டி டஸ்டெல்லாம் நமக்கு வெளியே வந்துடும். முடிஞ்சால் நீங்கள் பல்லையும் கூட கலட்டி நீங்கள் மாட்டி பாருங்கள். ஃபிஃப்த்தாக நம்ம என்ன ட்ரை பண்ணலான்னா, நீங்கள் இந்த மாதிரி பாபின்லேருந்து நூல் வந்துட்டு நமக்கு கலட்டிட்டு மறுபடியும் இதில் ஆயில் போட்டுட்டு நீங்கள் மாட்டி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் நம்ம பாபின் கலட்டி மாட்டினாலே ஃபஸ்ட் பாயிண்டில் கூட சரியாகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த எண்டில் நமக்கு என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, த்ரெட்டு வந்து நமக்கு ரொம்ப பழைய த்ரெட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு நூல் அடிக்கடி கட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம த்ரெட்டில் யாருமே நம்ம இதை வந்து கவனிக்க மாட்டோம். த்ரெட்டில் வந்துட்டு நமக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து அதிலே வந்து போட்டிருப்பாங்க. நமக்கு த்ரெட்டில் சரியாக தெரியுதான்னு தெரில. பார்த்தீங்கன்னா பேக்டு ஆன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு எனக்கு ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நூல் வந்து நமக்கு பேக் ஆகிருக்கு. ஓரளவுக்கு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் வரைக்கும் ஓகே. ரொம்ப பழைய த்ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த நூல்.
த்ரெட்டு வந்து நமக்கு கட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இனி நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி த்ரெட்டில் உள்ள டேட்டையும் நீங்கள் பார்த்து வாங்குங்க. இந்த மாதிரி நமக்கு த்ரெட்டு கட் ஆகிற சான்சஸை நம்ம அவாய்ட் பண்ணலாம். இந்த வீடியோ எல்லோரும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.